نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: يتبع الميت ثلاثة، أهله وماله وعمله، يرجع اثنان ويبقى واحد. صدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய பெரும் கருணையினால் இன்றைக்கு நாம் இந்த ரமலான் மாதத்தை அடைய பெற்று ஏழாவது தராவீகும் ஆறாவது நோன்பையும் நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த மாபெரும் கிருபையாகும். கண்ணியமிக்கவர்களே, இன்றைய தராவிகிலே ஓதப்பட்ட அந்த மூன்றாவது ஜுசு, தில்கர் ருசுல் என்று சொல்லக்கூடிய அந்த ஜுசுவிலே பக்ரா சூராவினுடைய கடைசி பகுதியும் ஆல இம்ரானுடைய பாதியும் ஓதப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சூறாக்களிலே உள்ள விஷயங்கள் ஏராளமாக இருந்தாலும் இன்றைக்கு ரமலானுடைய சிந்தனையாக நாம் ஒரு பெரிய மகத்துவமிக்க நம்மையெல்லாம் ஒரு சிந்தனையில் ஆழ்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், மரணம் ஒரு மௌன உபதேசி என்கிற தலைப்பிலே நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் இந்த மரணம் என்று ஒன்று இல்லை என்று சொன்னால், அதாவது அநியாயம் நியாயம், சத்தியம் அசத்தியம், இதை பற்றி ஒரு தீர்ப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட உலகம் என்று சொன்னால், அதாவது அநீதம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்கிறது, நீதம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் மறுமை நாளிலே மட்டும்தான் நீதம் மாத்திரம் செலுத்தக்கூடிய ஒரு செயலை அல்லாஹ் காமித்து தருவான். அந்த ஒரு சத்தியத்தை, அந்த ஒரு நீதத்தை காண வேண்டுமாயாயின் நாம் கண்டிப்பாக மரணித்தே தீர வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், குல்லு நஃப்சின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், சுவைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி வைத்திருப்பது, விதித்திருப்பது எதற்காக வேண்டி என்று சொன்னால், அதாவது ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எனினும் உங்கள் செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் முழுமையாக அடைவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயம் பெரும் பாக்கியத்தை அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே ஆல இம்ரான் சூராவிலே 185வது வசனமாக சொல்லி காமிக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மௌத்தை விதித்திருப்பதின் காரணமாகத்தான் மௌத்திற்கு பின்பு ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டால்தான் நாம் இந்த உலகத்தில் அல்லாஹுவை பயப்படுவோம். இல்லை என்று சொன்னால் ஏமாற்றி பிழைக்குதல், ஏச்சி பிழைக்குதல், மற்றவர்களுக்கு துரோகம் செய்தல், என்னென்ன கெட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவைகள் அனைத்தும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். மௌத்திற்கு பின்பு நமக்கு நன்மைக்கு ஏற்றவாறு சொர்க்கமும் தீமைக்கு ஏற்றவாறு தண்டனைகளும் நரகங்களும் இருக்கிறது என்பதை அவ்வப்போது நபிமார்களும் வேதங்களும் இந்த மனித சமுதாயத்தை எச்சரித்து கொண்டே இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாம் இந்த மௌத்தினுடைய சிந்தனையை அதிகப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது தவறு செய்யாமல் நன்மையை மாத்திரம் அதிகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்த வேண்டும். நாமும் அதற்கு ஒரு முயற்சியாக இருப்போம் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா மௌத்திற்கு பின்பு உள்ள வாழ்க்கையை நமக்கு அவ்வப்போது குர்ஆனிலே சுட்டி காமிக்குகிறான். அதே போன்று இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது யாரும் முஸ்லீம் அல்லாமல் பிரிந்து விடக்கூடாது. இன்றைக்கு ஓதிய வசனங்களிலே வருகிறது, வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு. இஸ்லாம் மார்க்கம் அல்லாத ஒரு மார்க்கத்தை எவர் தன்னுடைய மார்க்கமாக எடுத்துக்கொண்டாரோ அவருக்கு மறுமை நாளிலே அவரிடத்திலிருந்து எதையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த அமலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. கலிமா அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும், நல்ல அமல்களும் அவர்கள் செய்திருக்க வேண்டும். நல்ல அமல்கள் செய்திருந்து கலிமா சொல்லவில்லை என்று சொன்னாலும் மறுமை நாளிலே எந்த உபயோகமும் இல்லை. அதே போன்று ஒருவர் கலிமா சொல்லி இருக்கிறார், ஆனால் அவர் எந்த அமலும் செய்யவில்லை என்று சொன்னால் அதற்குரியான தண்டனையை அல்லாஹ் தாலா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மௌத்தை அஞ்சி, மௌத்துக்கு பயந்து அல்ல, மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு அஞ்சி, மௌத்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்தே தீரும். அல்லாஹ் சொல்கின்றான், ஐனமா தக்கூனு இத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபி புரூஜிம் முசய்யதா. நீங்கள் வலுவான கோட்டையை அமைத்து கொண்டு அதிலே நீங்கள் பாதுகாப்பாக இருந்தாலும் மரணம் உங்களை வந்தே தீரும், அதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு நாம் இங்கே எவ்வாறு தயாரிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் நிறுத்துவதற்காகத்தான், அந்த சிந்தனையை தூண்டுவதற்காகத்தான் இன்றைய இந்த சிந்தனை. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் மௌத்தாகிவிட்டால், இறந்து விட்டால் அந்த மனிதரை மூன்று விஷயங்கள் தொடரும். ஒன்று அவருடைய குடும்பம், இரண்டாவது அவருடைய சொத்து சுகம் பொருளாதாரம், மூன்றாவது அவர் செய்த நல்ல காரியங்கள். கபரிலே வைத்த பிறகு எர்ஜூ இஸ்னானி, இரண்டு விஷயங்கள் திரும்பி வந்துவிடும். அவருடைய அகலும் மாலும், அவருடைய குடும்பமும் அவருடைய சொத்து சுகங்களும் திரும்பி வந்துவிடும். அவருடைய அமல் மாத்திரம் அவரோடு செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற சூழ்நிலையில் நாம் நம்மளுடைய காலங்களை 60ஓ 50ஓ 70ஓ 90ஓ 100ஓ கடக்கிறோம். ஆனால் மரணிக்கின்ற தருவாயில் வலா தமூத்துன்ன இல்லா வான்து முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான் ஆஹிர் கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபஹுவ தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி கலிமா, கடைசி வார்த்தை, கடைசி பேச்சு சக்கராத்துடைய நேரத்தில், அதற்கு முன் உள்ள நேரத்தில் லா இலாஹ இல்லல்லா, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு எந்த நியாயனும் இல்லை என்று சொல்லி மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் புகுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த கலிமாக்கள் எல்லாம் எப்பொழுது நமக்கு ஞாபகம் வரும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய கட்டளையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையையும் ஏற்று தொடர்ச்சியாக நடக்கின்ற பொழுதுதான் இந்த சந்தர்ப்பம் அமையும். இந்த சந்தர்ப்பம் அமைய பெற்றவர்கள் அல்லாஹ்வினுடைய அந்த சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் கைசேதத்திலே இருக்கிறார்கள் என்ற ஹதீஸ்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், உபதேசம் மிக ஈஸியாக கிடைத்து விடுகிறது. எங்கு போனாலும் இன்றைக்கு உபதேசம் மிக எளிதாக கிடைத்து விடுகிறது. யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எது எடுத்தாலும் இன்றைக்கு உபதேசம் மிக எளிதாக கிடைத்து விடுகிறது. ஒருவேளை அதனால்தான் என்னவோ இது போன்ற பள்ளிகள் எல்லாம் நிரம்பி வழியாமல் இருக்கின்றன என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மீடியா என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்கு தான் அது உதவி செய்யும், எல்லா விஷயத்திற்கும் உதவி செய்யாது. மீடியாவிலே செய்திகளை பார்க்கலாம், கேட்கலாம். ஆனால் அமல் செய்வது நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய உடல் உறுப்புகளும் கண்டிப்பாக அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமக்கு எந்த செய்தி கிடைத்தும் எந்த பயனும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கேட்குகின்ற அனைத்து செய்திகளையும் நாம் உள்வாங்குகின்ற பொழுது அதனுடைய அவுட்புட்டாக நம்மளுடைய நாவு திக்ரு செய்ய வேண்டும், நம்மளுடைய கரங்கள் இறைவனிடத்திலே துவா கேட்க வேண்டும், நம்மளுடைய பாதங்கள் நிலையிலே இக்காமத்திலே இருக்க வேண்டும், நம்மளுடைய ஒவ்வொரு கண்களும் அல்லாஹுவை சுஜூத் செய்கிறோம், அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான், அவனோடு நாம் சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தில் நம்மளுடைய உள்ளங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் எவ்வளவு செய்திகள் கேட்டாலும் எவ்வளவு செய்திகள் பேசினாலும் எளிதாலும் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட துர்பாக்கிய நிலையை விட்டும் அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மௌத்தை நாம் நினைக்காவிட்டால், மௌத்தை யாரும் விரும்பி கேட்பதில்லை.
மௌத்தை யாரும் விரும்பி கேட்கக்கூடாது, விரும்புவதில்லை. ஆனாலும் மௌத்து வந்துவிட்டால் யாரும் மறுக்கவும் முடியாது. அது ஒரு நிமிடம் பிந்தவும் செய்யாது, ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது. அல்லாஹு தாலா நிர்ணயித்த நேரத்திலே நாம் கண்டிப்பாக மௌத்தாகுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதற்கு முன்னால் ஒருவர் நமக்கு முன் மௌத்தாகிறார் என்று சொன்னால் அவருடைய மௌத்து நமக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டும். இந்த மனிதர் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இன்ன நன்மைகள் செய்தார், இந்த மனிதர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இன்னென்ன பாவங்கள் செய்தார், எனவே அந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது, நாம் அவர் செய்த நன்மையான காரியங்களை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படி அவர்கள் மௌத்தை கேட்டார்கள் என்பதை நாம் வரலாற்றுகளிலே பார்க்கிறோம். கால உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் மர்சுகுனி ஷஹாதத்த ஃபி பலதி ரசூலிக்க. அவங்க எப்படி மௌத்தை நேசிச்சிருக்காங்க, மௌத்து எப்போ ஆகணும், எங்கே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எவ்வளவுக்கு அதை வந்து உயர்த்தி சொல்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்க, யா அல்லாஹ், என்னை வந்து உன்னுடைய தூதர்னுடைய ஊரில் என்னை மௌத்தாக்கு. மேலும் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மர்சுகுனி ஷஹாதத்த ஃபி சபீலிக்க, உன்னுடைய பாதையில், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹாதாத் ஆவதை எனக்கு நீ கொடு அப்படின்னு கேட்டாங்க. வஜால் மௌத்தி ஃபி பலதி ரசூலிக்க, இன்னும் என்னுடைய மரணத்தையும் என்ன செய்ய, இந்த ரசூலுல்லாவுடைய உன்னுடைய ரசூல் தூதருடைய இடத்திலேயே என்னை ஆக்கு அப்படின்னு சொல்லி துவா கேட்டிருக்காங்க. இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய அவுட்புட் என்னன்னு சொன்னால், கருத்து என்னன்னு சொன்னாக்க, நாம் மௌத்தாகிறது கூட ஒரு நல்ல இடத்துல மௌத்தாகும். இன்னைக்கு நிறைய பேர் நம்மள பார்ப்போம், நான் ஹஜ்ஜுக்கு போய் நான் உம்ராவுக்கு போய் அங்கேயே மரணம் ஆயிடுங்க, அந்த நிலத்திலேயே என்னை அடக்கம் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் நம்ம காதால கேட்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுவெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், அவர்களுடைய அந்த இரையச்சம், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய உள்வாங்கி இருக்கிற அவர்களுடைய இஸ்லாம் அவர்களிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிடத்திலே இந்த மௌத்து வருகிறது என்று சொன்னால் அந்த மௌத்து நம்மை என்ன செய்கிறது? இரையச்சத்தின்பால் இழுத்துச் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மௌத்தாக நம்மளுடைய மௌத்து இருக்க வேண்டும். இன்னார் இறந்து விட்டார், இவ்வளவு அமல்கள் செய்தார், இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்தார், அவரை போன்று நாமும் ஆக வேண்டும், அவரை போன்று சாலிகானவர்களுடைய பட்டியலிலே நாமும் சேர வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உருவாக வேண்டும். அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் வாயிலைனி, அதாவது இரண்டு உபதேசங்களை உங்களிடத்திலே நான் விட்டு செல்கிறேன். ஒன்று அது வந்து நாத்திக்கன், பேசக்கூடியதாக இருக்கும். மற்றொன்று சாமித்தன், அது வாய் மூடியது இருக்கும், பேசாது, ஆனால் அது உங்களிடத்திலே நான் விட்டு செல்கிறேன் என்று சொன்னார்கள். முதலில் பேசும் என்று சொன்னது அல் குர்ஆன்.
அது நம்மிடத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதை பற்றி சிந்திப்பதற்கும் அதை பற்றி பேசுவதற்கும் அதை ஓதுவதற்கும் நாம் தான் அதிக கால அவகாசம் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த குர்ஆன் நம்மிடத்திலே பேசுவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதே போன்று சாமித்தன் என்று சொல்கின்ற பொழுது அது பேசாது, ஆனால் அது உங்களுக்கு உபதேசம் செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தை சுட்டி காமிக்கிறார்கள். ஒரு இடத்திலே மௌத்து நடக்கிறது என்று சொன்னால் வெறுமனே அங்கே அவருக்காக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி என்று சொல்வதும் துவா செய்வது மாத்திரமல்ல, அந்த மௌத்திலே நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதை நாம் எடுத்துக்கொள்வதுதான் அந்த மௌத்து சொல்லக்கூடிய செய்தி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் வாழ்கின்ற பொழுது எத்தனையோ அலுவல்கள் நமக்கு இருக்கின்றன, அத்தனைக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் ஆகிரத்திலே சொர்க்கத்தை தருகிறேன், இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அதுவே சதாவையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஆனால் இந்த குர்ஆனையும் இந்த மார்க்கத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையையும் நீங்கள் சதாவும் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் மறுமையிலே உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை வழங்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கிறான். அந்த சிந்தனை நம்மளிடத்திலே அதிகமாக வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே மௌத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், மௌத்துக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு நிலைப்பாடு நம்மிடத்திலே வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் முடிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம இன்கத்த அமலுஹு இல்லா மின் சலாசின். அதாவது பனி ஆதமுடைய அனைத்து செயல்களும் அவருடைய மௌத்துக்கு பின்னால் நின்றுவிடும், துண்டித்துவிடும். இல்லா சலாசின், மூன்று விஷயங்களை தவிர. இந்த ஹதீஸை நீங்கள் அதிகமாக கேட்டிருப்பீர்கள். அதாவது இதா மாத்தல் இன்சானு இன்கத்த அமலுஹு இல்லா மின் சலாசின், ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய மூணு விஷயங்களை தவிர மற்ற அனைத்தும் இந்த உலகத்தில் தடைபட்டு போய்விடும். மூன்று மட்டும் அவருக்கு கடைசி நாள் வரைக்கும், இறுதி நாள் வரைக்கும், அவர்களை சொர்க்கம் போய் சேர்க்கிற வரைக்கும் அவர்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். முதலாவது சதகத்துல் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். இரண்டாவது பயனுள்ள கல்வி, ஒரு கல்வியை கற்றுக் கொடுத்தார் அல்லது அதன் மூலியமாக மற்றவர்களுக்கு கற்று சேர்கிறார்கள் என்று சொன்னால், பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய நன்மையும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும், மௌத்தானவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே போன்று வலதுன் சாலிஹுன் எது உலகு, சாலிகான குழந்தைகளை நாம் விட்டு செல்கிறோம், மௌத்தானவர் விட்டு சென்றிருக்கிறார், அவருக்காக அந்த குழந்தைகள் துவா செய்கிறது என்று சொன்னால் அந்த துவாவும் அவருக்கு போய் நன்மையாக சேரும், அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய தௌபாவும் அவர்களுக்கு தௌபாவாக அமையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நலவான காரியங்களை அதிகமாக நாம் செய்ய வேண்டும். அந்த நலவான காரியங்களிலே சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நேரம் ஒதுக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய அமல்கள் மாத்திரம் நமக்கு மறுமை நாளிலே சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். அதிலே முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த குர்ஆனாக இருக்கிறது. இந்த குர்ஆன் நம்மிடத்தில் இந்த உலகத்திலேயும் பேசும், மறு உலகத்திலேயும் நமக்கு சிபாரிசாக வந்து அமையும் என்று நாம் விளங்கி கொண்டு, வல்ல ரஹ்மான் வரக்கூடிய காலங்களிலே இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக அடைய பெற்று அதிலே அனைத்து விதமான நலவான காரியங்களையும் செய்து நாம் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على رسولك سيدنا وسندنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك وشوق لقائك يا الله يا رحمن يا رحيم. اللهم يسر أمورنا أمور الدنيا والدين والآخرة إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اجعلنا مقيم الصلاة ومن ذرية ربنا وتقبل دعاء إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه وعلى آله وصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.